Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், வேலைக்கு போயிட்டு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா 2 கட்டு 10 ரூபான்னு விற்றுச்சு. அதாவது மல்லி புதினா. நான் வந்துட்டு ஒரு கட்டு மல்லியும் ஒரு கட்டு புதினாவும் வாங்கிட்டு வந்துட்டேன். என்ன தான் நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சாலும் ஒரு வாரம் தாண்டி அப்படியே ரொம்ப வதங்கின மாதிரி ஆகிடும். நான் அதை மாதிரி நிறையா டப்பாங்களில் போட்டு போட்டு வச்சு அப்படியே வீணாக போன மாதிரி ஆகிடுது. இப்போ நான் வந்துட்டு ஒரு ஐடியா வந்துட்டு எனக்கு கிடச்சிச்சு, அதே மாதிரி நான் ட்ரை பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 15-20 நாள் வரைக்கும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து கொத்தமல்லி வாங்கிட்டு வந்த உடனே அந்த பாருங்க, இந்த மாதிரி இந்த பழுப்பெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி கொஞ்சம் பழுத்த இதெல்லாம் எடுத்துடணும். நம்ம இது மாதிரி கொஞ்சம் கை பார்த்து இதெல்லாம் நம்ம எடுத்துடணும். அப்படியே வந்து நம்ம வச்சோம்னா இந்த பழுத்த இலை என்ன பண்ணும், நல்லா இருக்கிற இலையும் கெடுத்து விட்டுருது. அதனால் வந்துட்டு அதை மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்புறம் அலசியெல்லாம் வைக்கக்கூடாது. சில பேர் வந்து ஈஸியாக வேலை முடியும் அப்படின்ட்டு கொத்தமல்லியை நல்லா மண் போக நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணி வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைப்பாங்க. அதை மாதிரி வச்சா சீக்கிரமே வீணாக போயிடும். அதில் உள்ள தண்ணி வந்து சீக்கிரம் வந்து அழுவிடும். இந்த மாதிரி உள்ளதெல்லாம் பழுப்பு இருக்கிறதெல்லாம் எடுத்துருங்க ஃபஸ்ட்டு. அதெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் நிறையா பழுப்பு தான் இருக்கும். ரேட்டு கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வாங்குகிறோம். அதில் பார்த்தா ரொம்ப கொஞ்சம் வந்து பழுப்பு அதிகமாக தான் இருக்கும். அதுமாதிரி எடுத்துருங்க. இது பாருங்கள், இந்த மல்லியிலே வந்துட்டு இந்த செடி, இது மல்லியிலேயே போட்டிருக்க செடி. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா இது கசக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து தனியாக எடுத்துருங்க. அதை பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா தடுமனாக இருக்கும் அந்த செடி. இது தனியாக எடுத்துடலாம். இது மாதிரி கொஞ்சம் நல்லா ஆற விட்டு, நல்லா கொஞ்சம் கட்டை பிரித்து விட்டு இது மாதிரி நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து இந்த பாருங்கள், நான் இந்த டப்பாவில் தான் வைக்கிறேன். இப்போ நல்லா இருக்குது. நான் இது மாதிரி தான் வந்துட்டு சாதாரணமாக ஒரு இந்த மாதிரி டப்பாவில் தான் வச்சிகிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது. இது மாதிரி நான் சொல்கிற ஐடியாவில் வைங்க. ஒரு நியூஸ் பேப்பரை வச்சுக்கலாம். அப்படி நியூஸ் பேப்பர் இல்லை, இது வந்துட்டு ஒரு சாரீ வாங்கினதில் வந்துட்டு இருந்தது இந்த பேப்பர். நல்லாயிருக்கும், இது அழுத்தமாக இருக்கும். இந்த பேப்பர் A4 paper xerox கடையிலலாம் இருக்கும்ல, அதே மாதிரியே இருக்கும். இது இதே மாதிரி தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் நியூஸ் பேப்பர் இருந்தால் கூட போட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வச்சுட்டு இந்த வேர் வந்துட்டு இந்த வேரை மட்டும் எடுத்துகிட்டு இந்த வேரெல்லாம் வந்துட்டு வேஸ்ட் ஆக்காதீங்க. இந்த வேரெல்லாம் நம்ம ரசத்துக்கு வந்து நம்ம போட்டுக்கலாம். ரசத்துக்கு வந்து நசுக்கி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதை ஒரு பக்கம் வச்சிடலாம். நிறையா பழுப்பு தான் இருக்குது. இதை மாதிரி வந்துட்டு இப்படி வச்சுருங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம வேரை வந்து ஒரு பக்கம் இப்படி வச்சிட்டோம்னாக்கா ஒரு பக்கம் உடச்சி இப்படி வச்சுக்கோங்க. அதே மாதிரி எல்லாத்தையுமே வச்சிடலாம். பாருங்கள், கொத்தமல்லியை வந்துட்டு ஒரு பக்கம் வேர் அப்படியே வச்சுட்டேன். இன்னொரு பக்கம் இந்த தலையெல்லாம் அப்படி நல்லா வந்துட்டு சின்ன சின்னதாக அப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு அப்படியே மூடிக்கலாம். இது ஏன் தனியாக வச்சுருக்கேன்னா, டக்குன்னு நம்ம ரசத்துக்கு எடுக்கும்போது இது கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இந்த வேர் வந்து நல்லது உடம்புக்கு, வேஸ்ட் ஆக்கிடாதீங்க. இது பாருங்கள், டிஷ்யூ பேப்பர். இதை வந்துட்டு அப்படியே மேலே அப்படியே வந்து இப்படி மூடி வச்சிட்டோம்னு வைங்களேன், நல்லா ஒரு 20 நாள் வரைக்கும் கூட அப்படியே வந்துட்டு உங்களுக்கு இருக்குது. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப அழுத்தி வைக்காமல் மேலோட்டமாக இப்படி வச்சுருங்க. ஏன்னா இப்போ வந்து நமக்கு ஃப்ரிட்ஜில் உள்ள தண்ணி சப்போஸ் வந்துட்டு நமக்கு கசிஞ்சு கசிஞ்சு இதில் மேலே டிஷ்யூ பேப்பர்லேயே விழுந்துடும். அந்த தண்ணி வந்துட்டு அந்த கொத்தமல்லி தழை மேலே உழுவாது. இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி மூடி வச்சிட்டோம்னா அவ்வளோதான், அப்படியே இருக்கும். ஒரு 20 நாள் வரைக்கும் அப்படியே இருக்குங்க. அது எடுக்கும் போதெல்லாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா புதினா. புதினாவிலையும் இது மாதிரி நம்ம என்ன பண்ணணும், இந்த பழுப்பு இலையெல்லாம் உழுவும், அதுவாகவே உளுந்துரும். நம்ம வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு இந்த பழுப்பெல்லாம் எடுத்துடணும். இந்த பழுப்பெல்லாம் தருங்க, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்துடணும். அதோட சேர்த்து வைக்கும் பொழுது தான் நல்லா இருக்கிற இலையும் நமக்கு வந்துட்டு இதாகிடுது. இதை கூட இப்படி இப்படி கூட நம்ம ஆஞ்சி கிள்ளி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம அப்போ தேவைப்படும் போது அப்படி எடுத்துக்கலாம். ஃபுல்லாகவே ஒன்று ஒன்றா எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த கீழே இருக்கிற ரெண்டு இலை இப்படி எடுக்கும் போதே வரும். அப்படி எடுக்கும் போதே வந்தாலே அது பழுப்பு இலைன்னு அர்த்தம். அது வந்துட்டு நல்லா இருக்கிற இலையும் நமக்கு வீணாக்கிடும். அதனால் வந்து அதையும் அதை மாதிரி வந்துட்டு இந்த பாருங்கள், கீழே ரெண்டு இலை இருக்கிறது வந்து இப்படி எடுக்கும் போதே வந்துடும். அது வந்துட்டு இதை மாதிரி நம்ம கிள்ளி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு தேவைப்படும் பொழுது நம்ம டக்குன்னு எடுத்துக்கலாம். இந்த நுனியில் வந்துட்டு நம்ம அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்துட்டு அதை கட் பண்ணி கூட போட தேவையில்ல. நம்ம சட்னி அரைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த நுனியில் வந்து உள்ளது வந்து காம்பு வந்து ஒன்றும் கெடுதல் கிடையாது, அதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் அப்படி தான் எடுத்து வைப்பேன். இந்த பாருங்கள், இப்போ எடுத்தோடனே இதில் வந்துட்டு இந்த இது பழுப்பு தனியாக வந்துடும். அதே மாதிரியே நம்ம அப்படி எடுத்து வச்சிடலாம். இன்னும் ஈஸியாக உங்களுக்கு புதினாவை வந்து உருவுறது வந்து பார்த்திங்கன்னா, இது வந்துட்டு ஃபஸ்ட்டு எடுத்துருங்க. பழுப்பு ரெண்டு நம்ம இந்த பக்கம் பிடிச்சிக்கிட்டு இப்படின்னோம்னா வந்துடும், அவ்வளோதான். கருவேப்பிலை உருவுறோம்ல, அதேமாதிரி வந்துட்டு நம்ம உருவுனோம்னா வந்துடும். பாருங்கள், பழுப்பு, இந்த பழுப்பெல்லாம் நம்ம பொறுக்கிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும் பொழுது அது வீணாக போகாமல் இருக்கும். அதே மாதிரி எல்லா புதினாவையும் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு கருப்பு உழுவுற இலம் எல்லாம் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நான் வந்து பாருங்க 4-5 கொத்தாக சேர்த்து கூட நம்ம இது மாதிரி இப்படி உருவி போட்டுக்கலாம். உருவி போட்டுக்கலாம். எல்லா புதினாவும் அது மாதிரி நம்ம எடுத்துடலாம். ரெண்டு பழுப்பு இலையை எடுத்துகிட்டு மேலே அந்த நுனியில் அப்படி பிடிச்சிக்கிங்க. பிடிச்சிட்டு இப்படி நீங்கன்னா அப்படியே பாருங்க உருவிட்டு வந்துருச்சு பாருங்கள், அவ்வளோதான். இதை வந்து அப்படியே இப்படி கிள்ளி போட்டுக்கலாம். ஈஸியாக புதினா உருவுறது அதை மாதிரி உருவிடலாம். இது ரெண்டுத்தை எடுத்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு புதினா வந்து இது மாதிரி கை பார்த்து எடுத்து வைங்க. ஏன்னா சில விச செடிங்க இதில் கலந்து வரும். பயிர் விளையும் பொழுதே அப்படி தான் இருக்கும். நம்ம வந்துட்டு மொத்தமாக சேர்த்து, சில பேர் சொல்கிறாங்க மொத்தமாக சேர்த்து இப்படி கட் பண்ணிவிட்டு இந்த வேரை மட்டும் அந்தாண்ட போட்டுடலாம், இதை மொத்தமாக சேர்த்து இப்படி இப்படி கட் பண்ணிவிட்டு இங்கே வேறு அந்தாண்ட போட்டுடலாம்னு சொல்கிறாங்க. அதை மாதிரி செய்யாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் நமக்கு உள்ளே அந்த இப்படி இருக்கிறதுல உள்ளே என்னென்ன இருக்குங்கிறது நமக்கு என்ன தெரியும்? அதனால் அதை மாதிரி வந்து நம்ம எடுக்கும் போதே இதை மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம டீ போடுறதுக்கு எடுக்கும்போது இதை மாதிரி நுனியில் இந்த இது மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்து டீ தூளோட நம்ம வேக வச்சோம்னாக்கா நல்லாயிருக்கும். நான் அப்படி தாங்க செய்வேன். நீங்கள் எப்படி வந்துட்டு புதினா மல்லியெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க? உங்களுக்கு எத்தனை நாள் வீணாக போகாமல் இருக்குது? இதெல்லாம் எனக்கு கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இல்லை வேறு ஏதாவது மெத்தட் இருக்கான்னு சொல்லுங்கள். ஏன்னா நம்ம வந்து மலிவாக கிடைக்குதுன்னு வாங்கிட்டு வரோம். அதை ஆனால் வந்து வாங்கி ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது வீணாக போகுது. ஒரு 20 நாளைக்கு மேலே வைக்க முடிய மாட்டேங்குது. அடிக்கடி யூஸ் பண்ணிட்டோம்னா பரவாயில்ல, கொஞ்சம் யூஸ் பண்ணாமல் வச்சிட்டோம்னாக்கா மறுபடியும் எடுத்து பார்க்கும்போது கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் எப்படியும் ஒரு வாரம் 10 நாளுக்குள்ளே யூஸ் பண்ணிடணும், அவ்வளோதான். ஏன்னா நிறையா நமக்கு தான் இது மலிவாக கிடைக்குதுங்கிறப்ப வாங்கிட்டு வந்தோமா, ஒரு நாள் புதினா சாதம் செஞ்சோமா, ஒரு நாள் புதினா சட்னி செய்கிறோமா, டீ போட்டு குடிக்கிறப்ப அப்பப்போ புதினா போடுறோமா அப்படின்ட்டு நம்ம காலி பண்ணிடணும். அதுக்கு மேலே வச்சோம்னாக்கா இதை மாதிரி ஏதாவது பத்திரப்படுத்தி தான் வைக்க வேண்டியதாக இருக்குது. சரி, எல்லாத்தையும் ஆஞ்சிடலாம். இவ்வளோ இலை வந்துட்டு இதில் பழுப்பு வேஸ்டேஜ் இலை இருக்குது. இதோட சேர்த்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கும் பொழுது தான் இந்த இலையோட சேர்ந்து நல்லா இருக்கிற இலையும் அழுவிடும். இது இந்த பக்கம் இருக்கட்டும். இந்த பாருங்கள், இது எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இதை மாதிரி நல்லா கொஞ்சம் இப்படி ஆற விட்டுட்டு, இது கூட கொஞ்சம் பழுத்துட்டு தான் வருது. ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டோர் பண்ணணும். இருங்க பார்க்கலாம். புதினாவை வந்து நான் அந்த டப்பாவில் தான் வைக்க போகிறேன். இதே மாதிரியே அடியில் வந்துட்டு ஒரு பேப்பர் ஒன்று வச்சிடலாம். வச்சுட்டு இந்த புதினா அள்ளி நம்ம இதில் போட்டுடலாம். இதை பாருங்கள், பொல பொலன்னு எப்படி இருக்குது பாருங்கள். இப்படி இருக்கும்போது தான் நம்ம கை பார்த்து இப்படி எடுத்து வச்சிட்டோம்னா அவ்வளோதான். இதை எடுத்து வச்சிடலாம். மேலே வந்துட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர், மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர். இந்த தண்ணி வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு கசிஞ்சு கசிஞ்சு அந்த தண்ணி உள்ளே போகாமல் இருந்தாலே நமக்கு பாதி வந்துட்டு உங்களுக்கு அழுவாது. அவ்வளோதான், அப்படியே வச்சிடலாம். அவ்வளோதான்.
இப்படி இப்படி வச்சு மூடி வச்சிடலாம். இப்படி வச்சிடலாம். அவ்வளோதான். இது அப்படியே உங்களுக்கு ஒரு 20 நாள் வரைக்கும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கரெக்டாக 20 நாள் 25 நாள் வரைக்கும் நீங்கள் அப்படியே நீங்கள் வச்சுட்டு கூட நீங்கள் ஊருக்கு எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னாக்கா அப்படியே வச்சுட்டு போனால் கூட வந்து திறந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே இருக்கும். அதே மாதிரியே கொத்தமல்லியும் இது மாதிரி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வந்துட்டு புதினாவையும் இது மாதிரி வச்சுட்டேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இதை நீங்கள் எப்படி வந்துட்டு கொத்தமல்லி இதை மாதிரி புதினாலாம் ஸ்டோர் பண்ணி வைப்பீங்க, உங்களுக்கு எத்தனை நாள் வீணாக போகாமல் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.